ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ரெசிபிங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பாயாசங்க. இது வில்லேஜில் இப்படி தாங்க செய்வோம். அதை உங்களுக்கு எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். பச்சரிசி வந்து 200 கிராம் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊற விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான சுவையில் வந்து அரிசி பாயாசம் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது காலங்காலமாக நம்ம வில்லேஜில் இதே மாதிரி தாங்க செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஊறிட்டுங்க அந்த பக்கம். இன்னொரு சைடு வந்து அரிசி பாயாசம் செய்கிறதுக்கு தண்ணி வந்து காய வச்சு வச்சுக்கலாங்க. தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ பாயாசம் வேணுமோ அந்த அளவு தண்ணி வந்து சேர்த்து சேர்த்து காய வச்சுக்கலாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா கடலை பருப்பு வந்து ஒரு 1 டம்ளர் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கடலை பருப்பு வேணுனாலும் சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா பாசி பருப்பு பைத்தம்பருப்பு சொல்லுவாங்களா அது கூட சேர்த்து செய்யலாங்க. இன்னும் டேஸ்ட்டான சுவையில் சூப்பராக நமக்கு அரிசி பாயாசம் வந்து கிடைக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து கடலை பருப்பு சேர்த்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து அதாவது அரிசி வந்து நல்லா ஊறி நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம ரொம்ப நெய்ஸாகவும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் இல்லாமல் அரிசி வந்து நல்லா கொர கொரன்னு அரைக்க போகிறோம். அப்போ தான் அரிசி பாயாசத்துக்கு சூப்பராக இருக்குங்க. இதை நான் உங்களுக்கு உடச்சி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தேவையான அரிசி வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து உடஞ்சி நமக்கு வந்து கிடைக்கும். இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜ் அளவுக்கு வந்து நமக்கு அரிசி வந்து உடஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து சூப்பரான டேஸ்ட்டில் சுவையில் அருமையாக இருக்குங்க. இப்போ பாயாசம் செய்யணும் அதிகமாக செலவு பண்ணணுங்க. அந்த மாதிரி செலவு பண்ணாமல் சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பு வந்து ஒரு பக்கம் வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஓரளவுக்கு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா இந்த முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு பருப்பு வந்து வேகும் போதே நம்ம ரைஸை வந்து சேர்த்துறோம். அதாவது அரிசி உடைச்சி வச்ச அரிசியை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த பாயாசத்துக்கு இந்த பச்சை அரிசி வந்து கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துறது தாங்க ஒரு ஹைலைட்டுன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய இந்த ரைஸை வந்து நம்ம கரெக்டாக உடச்சி எடுத்துக்கணுங்க மிக்சியில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பாயாசம் செய்கிறதுக்கு ஆஃப் அன் ஹவராக தேவைப்படுங்க. அதாவது இந்த பருப்பும் அரிசியும் நல்லா வேகிறதுக்கு அரை மணி நேரம் வந்து போதுமானதுன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்குள்ளேயே நம்ம வந்து பாயாசத்தை வந்து செஞ்சு முடிச்சுக்கலாம். இது வந்து 20 மினிட்ஸ்க்குள்ளேயே நமக்கு ரைஸும் ப்ளஸ் வந்து பருப்பும் வந்து வெந்து வந்துருங்க. இப்போ வந்து பாயாசம் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் வில்லேஜில் இந்த மாதிரி நாங்கள் செலவு இல்லாமல் சிம்பிளாக செஞ்சு சாப்பிடுவோம். இது ஹெல்த்தியும் கூடன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரெசிபி அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த அரிசி பாயாசம் அப்படின்ட்டு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸும் பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக நமக்கு வந்து வெந்து கிடச்சிருக்கு. பாயாசத்துக்கு தயாராகி வந்துருச்சுன்னு சொல்லலாங்க. நீங்கள் ரைஸை வந்து இப்போ திருப்பி பார்த்து செக் பண்ணிக்கலாம், அது வெந்துச்சா வேகலையா அப்படின்றதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம வந்து சேமியா ஆட் பண்ணிக்கலாம். சேமியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் ஜவ்வரிசி வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சேமியா 1 கப்பு வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து 2 மினிட்ஸ்லேயே வந்து நமக்கு வெந்து வந்துருங்க இந்த ஹீட்டில். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ½ கேஜி நான் உடச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் வந்து கட்டி தூசியெல்லாம் இருக்குது அப்படின்ற ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து பியூரிட்டியான வெல்லம், அதாவது இதில் கல் தூசியெல்லாம் இல்லைங்க. செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த வெல்லத்துக்கு பதிலாக ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாங்க, இல்லைனா ப்ரௌன் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாங்க, இல்லைனா கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாங்க. சூப்பரான டேஸ்ட்டுக்கு வந்து நமக்கு அரிசி பாயசம் தயாராகி வந்துடுங்க. நான் இன்றைக்கி வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். தட்டு போட்டு லைட்டாக மூடி விட்டுருங்க. இப்போ அரிசி பாயசத்துக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆகிடுங்க. அதில் வந்து தேவையான அளவு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீயில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முந்திரி, திராட்சை ப்ளஸ் வந்து பாதாம், பிஸ்தா எது வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பாதாம் ப்ளஸ் தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் தேங்காய் சேர்த்துனா தாங்க ஹைலைட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கரெக்டாக இந்த கீலே நல்லா வதங்கி வந்து நம்ம சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அரிசி பாயசத்தில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ப்ரௌனிஷாக நம்ம வந்து இந்த அரிசி பாயசத்தில் சேர்த்துக்கலாங்க. கிட்டத்தட்ட இந்த பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த அரிசி பாயசத்தில் வந்து மில்க்கு சேர்த்துக்கலாங்க. அதாவது பசுமாட்டு பால் வந்து காய வச்சு நம்ம ½ லிட்டர் கூட சேர்த்து இன்டேக் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டான சுவையில் அருமையாக இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் 4 சேர்த்துக்கலாங்க. இன்னும் வாசனையாக மணமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான பாயசத்தை வந்து செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. சூப்பரான சமையலுடன் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ஐஸ்வர்யா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.